viduthalai part two படம் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் எப்படி இருக்கு? கொண்டாடப்படக்கூடிய படமா?
மற்ற வெற்றிமாறன் படத்தையும் இந்த படத்தையும் கம்பேர் பண்ணால் இது வெற்றிமாறன் படமாகவே எனக்கு தோணலைன்னு தான் சொல்லுவேன். வெற்றிமாறன் இவ்வளோ ப்ரீச் கொடுக்க மாட்டார். வெற்றிமாறன் வந்து வசனத்தில் இவ்வளோ தூரம் பேச மாட்டார். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு வசனமாக இருக்குது. ஒரு கம்யூனிசத்தை பற்றி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணுன்றதுக்காக அவர் அவ்வளோ தூரம் பண்ண ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து வெற்றிமாறன்ட்டு இருந்து அவ்வளோ எதிர்க்க மாட்டோம். ஒரு சீன் முடியுதா அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் முடியுதா அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் முடியுதா அடுத்த சீன் என்ன அப்படின்னா நம்ம காட்சிகள் ஸ்லோவாக இருந்தாலும் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குது.
ஸ்க்ரீன் பிளே ஸ்லோவாக இருக்கும்.
ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வந்து டெட் ஸ்லோ. ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பாடம் எடுக்கிறாரு உட்காந்து. அது ரொம்ப படிச்சிருந்த ஒரு பிரச்சனை இதுதான் சார். என்னென்னா அவர் வெற்றிமாறன் அவரே சொல்லியிருக்காரு. இப்போது நான் அந்த புத்தகத்தை வாசித்திருந்திருக்கேன். அலெக்ஸ் ஹேலி அப்படிங்கிற ஒருத்தவர் ரூட்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம், வேர்கள் அப்படின்னு ஒரு புக்கு, அது வந்து உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு புத்தகம். அது என்னன்னா ஆப்பிரிக்க கண்டத்துல இருந்து நிறைய கருப்பின மக்களை ஐரோப்பா கண்டத்துலையும் அமெரிக்கா கண்டத்துக்கும் இங்கேருந்து வந்து கடத்திட்டு போய் அவங்களுடைய மதத்திலிருந்து வேறொரு மதத்துக்கு மதமாற்றம் செய்யப்பட்டு அவங்கள கூலி தொழிலாளியாக்கி அடிமைப்படுத்தி அவங்கள கொடுமைப்படுத்தி ஒரு விஷயத்தினுடைய பாதிப்பு வந்து ஏழு தலைமுறைகளாக ஒருத்தர் அவருடைய வேர்களை தேடி அலைவார். அந்த ஏழு தலைமுறைகளை பற்றின ஒரு கன்க்ளூஷன் தான் அந்த ஒரு புத்தகம். ஸோ அந்த புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம் அடிமை, முதலாளித்துவம், இதிலிருந்து எப்படி வீரர்கள் வெண்டு வெகுண்டு எழுகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பேஸு இதை அப்படியே கையில் எடுத்துக்கிட்டார். அதுக்கடுத்து வந்து அவருடைய இன்னொரு புத்தகம் அவரே பப்ளிஷும் பண்ணியிருக்காரு, ஓல்ஃப் டோட்டம்னு சொல்லுவாங்க, ஓநாய் குல சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் மொழிபெயர்த்துவோம். இந்த ஓநாய் குல சின்னம் என்ன அப்படின்னா, இந்த ஓநாய் குல சின்னம் ஓநாய்களுக்குன்னு ஒரு ஒரு குணம் இருக்கும். அதில் ஒரு குணம் வந்து வித்தியாசமான ஒரு குணமாக இருக்கும். அந்த ஒரு வித்தியாசமான குணம் வந்து எல்லாரையுமே வந்து தப்பாகவே பார்க்கும். இந்த கிரே சைடு வந்து இவர் எடுத்துக்கிட்டார், அது சேத்தன் கேரக்டராக எடுத்துக்கிட்டார். இவர் இந்த கதை மாந்தர்கள்லேருந்து இன்ஸ்பயர் ஆன விஷயங்களை வந்துட்டு இங்கே புகுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நான் எந்த கதையை பார்க்குறது அப்படிங்கிற எனக்கு ஒரு சலிப்பு வருது. நான் இந்த கதையை பார்க்குறதா, இல்லை இந்த கதையை பார்க்குறதா, இல்லை சூரி கதையை பார்க்குறதா, இல்லை மஞ்சு வாரியர் கதையை பார்க்குறதா, நான் என்ன கதையை வந்து ஃபுல்லாக வந்து உட்காந்து ஃபுல்லாக பார்க்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இவருடைய அந்த ரொம்ப நிறைய படித்த ஒரு விஷயம், நிறைய விஷயங்களை உள்ளே புகுத்துனதுனால ஒரு கதையோடைய நரேஷன்ஸ் நேரடியாக எதுவுமே போகாமல் அங்கே அங்கங்கே அங்கங்கன்னு பிச்சு பிச்சு போகிறதுனால எனக்கு அந்த கதையை கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ரெண்டாவது இவர் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே என்னென்னா, ஒரு ஒரு தலைமுறையை பற்றி இன்னொரு தலைமுறையை பற்றி அடுத்த தலைமுறையை வர விஷயத்தை பற்றி பேசுகிறாரு அப்படின்னா அதில் அவர் ப்ரீச் பண்ணுற விஷயங்கள் இருக்கு இல்லையா, உட்காந்து பாடம் எடுக்கிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பாடம் எடுக்கிற விஷயங்கள்லாம் வந்து நான் ஏன் உட்காந்து பார்க்கணும்? நான் உட்காந்து ஒரு யூடியூப்பில் கம்யூனிசத்தை பற்றி என்னன்னா தெரிஞ்சு நான் அதில் தெரிஞ்சுக்க போகிறேன், இதை நான் ஏன் உட்காந்து பார்க்கணும்? அது என்னங்கிறத லைட்டாக சொல்லிட்டு அதுக்கடுத்து கதைக்குள்ளே நான் வந்துட்டு போயிடலாம் இல்லையா?
அவரோட இன்டெல் இன்டெலெக்சுவலான விஷயங்களை படத்தில் கொண்டு வந்திருக்கு.
நிறையவே திணிச்சிருக்காரு.
ஆடியன்ஸ்க்கு அது தேவையா, இந்த கதைக்கு தேவையானலாம் யோசிக்கல.
என்னை பொறுத்த வரைக்கும் அது அவ்வளோ தேவையே கிடையாதுன்ற. இந்த கதையை நீங்கள் சுருக்குனீங்கன்னா பெருமாளுடைய கேரக்டர் யார், அவர் எப்படி இப்படி வந்தார் அப்படிங்கிறது நாலு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாம் சார். நாலே நாலு வார்த்தையில் சொல்லலாம். ஒன்றும் இல்லை, காலா படத்தில் இந்த காலா யார் அப்படிங்கிறதுக்கு வந்து ரஞ்சித் ஒன்று பண்ணியிருப்பார். சும்மா ஒரு அனிமேஷன் மாதிரி. அவர் வந்து திருநெல்வேலி ஜங்ஷனில் இருந்தார், அங்கேருந்து நாயகன் படத்தையே கொஞ்சம் உருட்டு உருட்டுன்னு ஒரு நாலு சீனில் கட் பண்ணி கட் பண்ணி போயிட்டு போன் முடிஞ்சு போச்சு. நான் யார், அவர் என்ன பண்ணார், அவர் எப்படி வந்தார், எதுக்கு வந்தார், ஏன் வந்தார் தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன்? ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ள. ஃபர்ஸ்ட் ஆஃப் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் கியூரியாசிட்டின்னா பெருமாளை அரெஸ்ட் பண்ணும்போது யாருக்கும் அந்த பெருமாள் அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டியில் நம்ம உட்காந்து பார்த்தோம்ல.
ஏய் இந்த பெருமாள் யாருப்பா, ஏன் இந்த பெருமாள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. அண்ட் ரெண்டாவது இந்த போராளிகளுக்கான கதை வந்து நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. இது கரும்பு ஆலையில் அன்னைக்கு மட்டும் நடக்கல, இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் போய் பாருங்கள், எத்தனையோ சக்கரை ஆலையில் போய் பாருங்க, அந்த போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பல விவசாயிகளுக்கு பெண்டிங் அமௌண்ட் கொடுக்காம தான் இருப்பாங்க. ஸோ பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா இடத்துலையும் முதலாளித்துவம் தொழிலாளித்துவம்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் வந்து இதில் ரொம்ப முக்கியமாக பேச ஒரு பேசு, இந்த பெருமாளோட கேரக்டரோட இன்ஸ்பிரேஷன் வந்து நெல்சன் மண்டேலாவோட இன்ஸ்பிரேஷன் சார். அதை சொன்னால் நம்புவீங்களா? நெல்சன் மண்டேலாவோடைய புத்தகமும் இருக்குது.
அவரே அக்னாலேஜ் பண்ணியிருக்காரா இல்லை நீங்கள் ரீட் பண்ணுறீங்களா?
நான் நான் ரியலைஸ் பண்ணதை சொல்கிறேன். நெல்சன் மண்டேலா மண்டேலான்னு ஒரு படம் கூட இருக்குது, நீங்கள் என்ன யூடியூப்பில் பாருங்கள். நான் புத்தகம் வாசிக்கிறேன். மண்டேலாவோட இந்த லாங் வாக் டு ஃப்ரீடம் அந்த புத்தகத்தோட நேம். அதில் என்னன்னா, நெல்சன் மண்டேலா ஆரம்பத்தில் இது மாதிரி தான் நிறைய அடிமைகளை க கொடுமைப்படுத்துவார், கஷ்டப்படுத்தப்படுவார். அதுக்கப்புறம் அவர் வன்முறையை கையில் எடுப்பார், நிறைய இடங்களில் பாம்பு பிளாஸ்ட் பண்ணுவார், அது பண்ணுவார். ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்து த மனைவி மூலமாக சொல்கிறது தப்பு, மக்கள்கிட்ட வந்து ஆயுத புரட்சி மூலமாக எதுவுமே செய்ய முடியாது, ஆயுத புரட்சியை தாண்டி ஒன்று பண்ணணும் அப்படின்னா அவர் உண்மையை ஒத்துக்கிட்டு கோர்ட்டில் போய் நிற்பார், சரண்டர் ஆவார். சரண்டர் ஆகும்போது அவர் உண்மையை ஒத்துக்கும் போது அந்த ஜூரி கமிட்டி வந்து இவர் வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கும், மரண தண்டனை கொடுக்கும், ஆயுள் தண்டனை கொடுக்கும். அப்புறம் அவர் உள்ளேருந்து காந்தியோட புத்தகத்தை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து புரட்சியாளராக மாறுவார், அகிம்சை புரட்சியாளராக காந்தியோட இன்ஸ்பிரேஷனில் வச்சுட்டு வெளியில் அவங்க மனைவி போராடுவாங்க, உள்ளேருந்து இவர் வந்து கைடன்ஸ் கொடுப்பார். இதுதான் வந்து மண்டேலாவுடைய லாங் வாக் டு ஃப்ரீடம்களுடைய ஒட்டுமொத்த கதையுமே. இதை வந்து எடுத்து அடாப்ட் பண்ணி இதையும் கொஞ்சம் பூத்திட்டார். இப்போ பிரச்சனை என்ன தெரியுங்களா, இவர் நாவல் நிறைய படிச்சிருக்காரு, இவர் படித்த விஷயத்தை எல்லாத்தையுமே இங்கே பூத்தி வச்சுட்டாரு. இவர் படித்த விஷயத்தை பூத்தி வச்சுட்டு நம்ம வந்து பிளைண்டாக உட்காந்து பார்க்கும்போது என்ன ஆகுனா, என்ன சொல்ல வர்றாரு, இது என்ன சொல்ல வர்றாரு, என்ன சொல்ல வர்றாருங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே நம்ம உட்காந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இவர் சொல்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம இன்னொரு பத்து புத்தகத்தை ரெஃபர் பண்ணி இதெல்லாம் சொல்லியிருக்காரு இதெல்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லி டீகோட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது தேவையா? இவ்வளோ ப்ரீச் பண்ணணுமா, இவ்வளோ விஷயங்கள் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இது எல்லாத்தையும் அப்படி ஓரங்கட்டி வச்சுட்டு ஏதோ ஒரு விஷயத்தை புதுசாக சொல்கிறாருப்பான்னு நம்ம பார்த்தோம்னா, குழந்தை மனதோடு பார்த்தோம்னா கூட இந்த படத்தை வந்து பார்க்கலாம். தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப லென்த்து லேகு. நிஜமாக வந்து நிறைய பேருக்கு பிடிக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க். வேணும்னா ஒன்று சொல்லலாம், ஏய் வெற்றிமாறன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியல, அவருக்கு இருக்கிற அறிவு உனக்குலாம் என்னடா தெரியும் அப்படின்னு கீழே எதுவும் சொல்லலாம். உனக்குலாம் என்ன தெரியும் சினிமா பற்றி, உனக்கு என்ன தெரியும், என்னமோ நீயே பக்கத்து வீட்டிலேருந்து பார்த்த மாதிரி பேசுகிற, இது பண்ண மாதிரி பேசுகிற, உனக்கு என்ன தெரியும், எங்கே ஒரு படம் எடுத்து காட்டு அப்படின்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. படம் எடுத்து காட்டுறோம் பார்க்கல, அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதோ அதான் உணர்வு. வெற்றிமாறன் அப்படிங்கிற ஒரு பிராண்டுக்காக நம்ம இந்த படத்தை பார்க்க வரல. ஒரு படம் வெற்றிமாறன் எடுத்துருக்காரு, இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல படம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அனாலிசிஸில் நம்ம போய் படம் பார்க்கணும். இதே வெற்றிமாறன் இல்லாத இடத்துல வேற ஒருத்தர் இந்த படத்தை இதே மாதிரி எடுத்திருக்காரு அப்படின்னா நம்ம எத்தனை பேர் பார்ப்போம் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். அதே மாரி அந்த படம் பார்த்தாலும் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லி அதை ரீச் பண்ணுறதுக்குள்ள அந்த படம் தேட்டர் விட்டு போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக ராஜ்முருகனோட ப்ரொடக்ஷன் வந்து பராரிங்கிற ஒரு படம், தமிழர்கள் கன்னடர்களை பற்றின பிரச்சனை, இருவேறு சாதிகளுக்கு இடையே இருக்கிற பிரச்சனை, இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற அரசியல் பிரச்சனை, அதுக்குள்ளே இருக்கிற நில உடைமை பற்றிய பிரச்சனை, அதுலேயும் சொல்கிற கம்யூனிசம், இவ்வளோ விஷயங்கள் இருந்துச்சு. எத்தனை பேருக்கு பராரி படம் பற்றி தெரியும்? தெரியாது. பராரி அப்படிங்கிற ஒரு படம் என்னடா பரதேசி மாதிரி ஒன்று பேசுகிறேன் அப்படின்னு தான் சொல்றேன். பராரிங்கிற ஒரு படமே தெரியாது, போயிருச்சு. போனதுக்கப்புறம் அதை பற்றி பேசுறதுனால என்ன கிடைக்க போகுது? அதே மாதிரி வெற்றிமாறன் அப்படிங்கிற ஒரு பிராண்டுக்காக இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. வெற்றிமாறன் ஒரு படம் எடுத்திருக்காரு, அந்த படம் சுமார்னா சுமார் தான், சூப்பர்னா சூப்பர் தான், நல்லா இல்லைன்னு நல்லா இல்லை தான், இவ்வளோதான் விஷயம். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க பாடம் எடுக்கிறதுனால இது வெற்றிமாறன் படமாகவே என்னால் கன்சிடர் பண்ண முடியலைங்கிறது மட்டும்தான் உண்மை.
நிகழ்கால அரசியல் ஏதாவது டச் பண்ணியிருக்காரா?
எதுவுமே இல்லை,
ஓகே,
எதுவுமே இல்லை.
நிறைய அப்யூசிவ் வேர்ட்ஸ் வருது. இந்த அப்யூசிவ் வேர்டில் அந்த காலத்தில் பண்ணியிருப்பாங்களா, பேசியிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. அப்புறம் கம்யூனிசத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய பாதுகாப்புக்காக தொடர்ந்து கத்தி கொடுப்பாங்களாங்கிறதுலாம் எனக்கு தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். கத்தியெல்லாம் கொடுக்குறாரு. என்ன ஏன் கத்தியெல்லாம் கொடுக்குறீங்க? பொதுவாக கம்யூனிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து லெனினிசம், மார்க்சிசம், ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸோட அந்த கம்யூனிச கோட்பாடுகள், கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ தான் மெயின் அடிப்படை. அப்புறம் லா கேபிட்டல் புக்கு தான் ஒரு மெயின் அடிப்படை. நம்மளும் அதை தான் படிச்சு வந்திருக்கோம். இதெல்லாம் புதுசாக கத்தியெல்லாம் கொடுக்குறாங்க, இப்படி எங்கேயும் எதுவும் கொடுக்க மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எனக்கு படபடப்பாக கொடுக்குது. அதே மாதிரி அந்த தோழர்கள் எல்லாருமே ஒரு எல்லா இடத்துலையும் ஒரு போராளியாக தான் இருப்பாங்களே தவிர ஆயுதம் ஏந்துபவர்களாக இருக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. நீங்கள் கம்யூனிசத்தை சொல்கிறீங்கன்னா அந்த கம்யூனிசத்துக்கு உண்டான இதை மட்டும் சொல்லுங்கள். திடீர்னு அதில் தாவோயிசம் மாவோயிசம்லாம் நாங்கள் சொல்கிறோம்னா எங்கே நம்ம போய் ஏற்றுக்கிறது? இது உண்மையிலே ஒரு கம்யூனிஸ்ட் போராளிகள் நிஜமாக அதை உள்வாங்கிக்கிட்டு பார்க்குறவங்க எத்தனை பேருக்கு இது பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அன்பே சிவம் படத்தில் கமல் சார் ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பார். அவர் கடைசி வரைக்கும் வந்து இந்த கம்யூனிசம்ங்கிற அந்த ஒரு விஷயத்தை விட்டு விலகியே போகாமல் அந்த கதைக்குள்ளே தான் போயிருப்பார். மாதவன் அவ்வளோ பேசினாலும் இரிட்டேட் பண்ணாலும் அந்த ஒரு விஷயத்தை விட்டு விலகியே போகாமல் தான் அந்த கதையை சொல்லிட்டு போயிருப்பார். சரிங்களா? இது மாதிரி நிறைய கம்யூனிசம் சார்ந்த படங்கள் வந்திருக்கு. எல்லா படங்கள்லையுமே வந்து கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் சிவப்பு துண்டு போட்டு வெறும் குண்டியில் ஏற்றிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறத மட்டும் நினைச்சிற இடத்துல சில விஷயங்கள் மாறுதலான விஷயங்களுக்குள்ள படங்களும் வந்திருக்கு. அது அன்பே சிவம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இந்த இடத்துல ஒரு கத்தியை கொடுக்குறது, அப்புறம் திடீர்னு ஆயுத புரட்சி நாங்கள் மாறிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கற்பனையாக இருந்தாலுமே வந்து ஏற்புடையதாக இருக்கணும் இல்லையா? எந்த இடத்துலையுமே ஏற்புடையதாக இல்லாமல் அதே மாதிரி நிறைய இடங்களில் லாஜிக் மிஸ்டேக். ஒரு ட்ரெயின் அவ்வளோ பெரிய பிளாஸ்ட் ஆகுது, ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்கிறாரு அப்படின்னா நீ சும்மா தான் சொல்ல வையி அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அது கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்கன்னா அது காரணம் இவங்க தானா? யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒன்று பண்ணிருக்காங்கல்ல, அது என்ன ஏதுன்னு அனலைஸ் பண்ண மாட்டாங்களா? எல்லாத்துலேயுமே வந்து என்னென்னா அங்கே தொட்ட இடம் விட்ட கூட குறை மாதிரி எங்கெங்கே அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் விட்டு போனது தான் அது இந்த படம்.
லாஸ்ட் மொமெண்ட் வரையும் ஆக்சுவலாக ஒர்க் போயிட்டு இருந்தது போல இல்லை, படம் தேட்டருக்கு கொடுக்கறதுக்கே அவ்வளோ லேட் ஆச்சு.
இல்லை, நேற்று கூட அவர் எட்டு நிமிஷம் கட் பண்ணேன்னு சொல்லி போட்டிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, சி படம் நான் திரும்ப சொல்கிறேன் சார், மனிதனுடைய கற்பனை, அதுவும் இந்த மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு உண்டான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா அந்த கற்பனை நம்மளை வந்து ட்ராக் பண்ணி கூட்டிக்கிட்டே போகும். ஒரு எழுத்து எழுத உட்காந்து நம்ம ஒரு ஒரு தாட்டில் உட்காந்து எழுத ஆரம்பிக்கும் போது அது பல சிந்தனைகளை கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது திரைக்கதை வடிவம் வரும்போது நிறைய விஷயங்களை நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணாமல் சில விஷயங்கள் நல்லா இருக்கும், ஒரு ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இதாயிரும். சில இடங்களில் இது மக்களுக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினச்சோம். பட் எல்லாத்தையும் தாண்டி நமக்கு ஒரு பொது புத்தின்னு ஒன்று இருக்கும். இது இவங்களுக்கு பார்த்தா இவங்களுக்கு இந்த அளவுக்கு இவங்களால கிராஸ் பண்ணிக்க முடியுமா, இல்லை இந்த அளவுக்கு இது சொல்லும்போது அந்த வீரியம் எந்த அளவுக்கும், இதை இன்னும் மினிமைஸ்டாக எப்படி நம்ம அதை சொல்லி கம்ப்ரஸ்டாக அவங்களுக்கு புரிய வைக்கிறது அப்படிங்கிற அந்த காட்சிகள் விதமாக நம்ம அதை சொல்லும்போது நல்லா இருக்கும். ஏன் மணிரத்னம் சார் என்னடா மணிரத்னம் படம் மாதிரி இருக்குது அப்படின்போது, ஏன்னா அவர் அதிகமாக பேசுகிறது ஒரு ரெண்டு டயலாக், ஏன் ஒரு ஏன் அப்படிங்கிற ஒரு டயலாக் தான் அந்த அவ்வளோ விஷயத்தையும் வந்து க கன்வே பண்ணும். அப்போது எதுக்குன்னா, சி இது விஷுவல் மீடியா அப்படின்போது அந்த விஷுவலை நீங்கள் ஒரு விஷயத்தை கடத்தி இருக்கணும் இல்லையா? அது கடத்தாமல் வந்து நான் லென்த்தாக எடுத்துகிட்டு அதை வந்து நான் ட்ரிம் பண்ணுறேன், எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம் எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம் அப்படின்னா எடிட்டிங்கில் நடக்கும்போது நடக்கிற ஒரு மேஜர் எரராக தான் இந்த viduthalai two படத்தில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதுதான் உண்மை. நிறையா ப்ரீச்சிங் மாதிரி இருக்குது, ஏதோ சமூக அறிவியல் பாடம் படித்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் உட்காந்து வெற்றிமாறன் நிறையா பாடம் கற்றுக் கொடுத்துருக்காரு. கம்யூனிசம்னா என்ன, வலதுசாரினா என்ன, இடதுசாரினா என்ன, அப்புறம் அந்த கதைகளில் எப்படிலாம் அந்த கம்யூனிசத்தினால முதலாளித்துவம் என்ன, தொழிலாளிகள் என்ன, வர்க்கம்னா என்ன, ஜாதியம் என்ன, ஒடுக்குமுறைனா என்ன, முன்னத்தியர்கள்னா யார், இப்படி நிறைய பாடங்கள் எடுத்திருக்காரு. அதுவும் முதலா முதல் பாதி முழுசு முழுசும் வெறும் பாடங்கள் மட்டுமே, படம் கிடையாது, வெறும் பாடம் மட்டும்தான். இரண்டாவது பாதியில் அப்படி இருக்கிற மாதிரி இருந்தது. பட் முடிவு வந்து ஒரு நல்ல முடிவு.
ஓகே, விஜய் சேதுபதி தானே நமக்கு இதில் ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்காரு. அவரோட ரோல் எப்படி இருக்குது?
விஜய் சேதுபதியோடைய நடிப்பு நல்லா இருக்குது. மஞ்சு வாரியாரோட சார் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி இல்லை, மஞ்சு வாரியர் இல்லை. கிளைமேக்ஸில் தமிழ்னு அந்த டானாக்காரன் படத்துடைய டைரக்டர் வருவார். அவர் வரைக்குமே நடிப்பில் வந்து சும்மா வேற மிரட்டி விட்டுருக்காங்க எல்லாருமே. அந்த கருணாசோட பையன் கேவி, அவன் அவன் அவன்கிட்ட இருந்தா ஒரு கதை ஸ்டார்ட் ஆகுது. அந்த பையனும் நல்லா நடிச்சிருக்கான். யாருமே நடிப்பு அது மாதிரி ஆக்டிங் இதுலலாம் வந்து தப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஒளிப்பதிவுலாம் அந்த மாதிரி இருக்குது, வேற மாதிரி இருக்குது. அந்த வேல்ராஜ் சாரோட ஒளிப்பதிவு சூப்பராக இருக்குது. எடிட்டர் ராமர் அவர் தம்பி தான். ஸோ எடிட்டிங்கும் பேட்டர்ன் நல்லா இருக்குது. படம் ரெண்டே முக்கால் மணி நேரம் ஒரு படம் போகுது. இந்த ரெண்டே முக்கால் மணி நேரம் போகிற படம் உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு யோசிக்கும்போது அந்த விஷயந்தான் இங்கே வந்து பெரிய முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
ஓகே, என்டர்டெய்னிங்காக இருக்கா படம்? பெரும்பாலும் வரவங்க எல்லாருமே பொழுதுபோக்காக தான் வராங்க சினிமாவுக்கு. அவங்கள வந்து திருப்திப்படுத்துகிற மாதிரி இருக்கா?
இல்லை, இதில் என்டர்டெய்னிங்னு வராது, என்டர்டெய்னிங்ன்ற பேட்டர்னுக்குள்ளேயே வராது. வெற்றிமாறன் படங்கள் எனக்கு தெரிஞ்சு பொல்லாதவனுக்கு அப்புறமே என்டர்டெய்னிங் அப்படிங்கிற அந்த மோடே வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வெறும் சாங் சீக்வன்ஸுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமே தவிர ஃபுல் ஃப்ளெஜ்டாக என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் அது கிடையாது.
டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்து வச்சிருக்காரா?
மேக்ஸிமம் அது டாக்குமெண்ட்ரி ஃபீல் தான் கொடுக்கும். டாக்குமெண்ட்ரி ஃபீல் அதேமாதிரி ஒரு பாலிடிக்ஸை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக படிக்கணும் அப்படின்னா இந்த படத்தை பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு அரசியல் சார்ந்த விஷயங்கள் வந்து அவர் நிறைய விஷயங்கள், அரசியல் எப்படி உருவாக்கப்படுது, எந்த மாதிரியான இடத்துல பிரச்சனைகள் வருது, இனம், மதம், மொழி, நிலம் இதை சார்ந்து எப்படி அந்த அரசியல்லாம் உருவாகுது அப்படிங்கிற அந்த கட்டமைப்பு பற்றியெல்லாம் பேசியிருக்காரு. பட் இது எல்லாமே என்னென்னா வெறும் தத்துவங்களாகவே இருக்குது. இது வெறும் தத்துவங்களாக இருக்கும்போது, வாய்மொழி வார்த்தைகளாக இருக்கும்போது அந்த வாய்மொழி வார்த்தைகள் வந்து நம்மளால் கனெக்ட் பண்ண முடியல. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போது சினிமா அப்படிங்கிறது முதல் பாகத்தில் வந்து பார்க்கும்போது சூரியோட கதாபாத்திரம், சூரி ஏன் அங்கே வராரு, அங்கே ஒரு கதை சொல்கிறாரு, அந்த கதையில் அவங்க பார்க்குற கதை மாந்தர்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு ஒவ்வொரு கதையாக ஒன்று ஒன்றா சொல்லும்போது சொல்லும்போது நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ட்ரெயின் பிளாஸ்ட் எதுக்கு வந்துச்சு, எதனால் மற்ற விஷயங்கள்லாம் வந்துச்சு அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயமும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையா? அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாமே வந்து இதில் வந்து வேறு மாதிரி ஒன்று கொண்டு போகும் அப்படின்னும் போது இது ப்ரீகோலில் வந்து வாத்தியார் கேரக்டர், அந்த பெருமாள் கேரக்டர் எப்படி வருது அப்படின்னு ஒன்று டெவலப் பண்ணுறாங்க. ஸோ அதை டெவலப் பண்ணுற அந்த கேரக்டர் வந்துட்டு இது மாதிரி பல தலைவர்கள் வந்திருக்காங்களே, இதில் நீங்களும் ஒரு தாள் தானே, இதில் என்ன நீங்கள் புதுசாக சொல்லிட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை தான் முன்னாடி எழுப்புது.
ஓகே, இப்போ இந்த படத்தில் அந்த ட்ரெய்லர் வரும்போது அந்த வசனம் அதிகமாக பேசப்பட்டது.
ம்
தத்துவங்கள் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா இந்த படம் பார்த்துட்டு கூட நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் படத்தில் வந்து டைலாக்ஸ் பற்றி தான் எழுதுறாங்க. நீங்கள் பார்த்தப்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டைலாகு இல்லைன்னா உங்களை யோசிக்க வச்ச டைலாக் அப்படின்னு சொல்கிற மாதிரி என்னென்னு இருந்துச்சு?
நிறைய இருந்தது. அதாவது சார், இந்த படத்தில் நீங்கள் விஷுவலாக தான் எனக்கு ஒன்று பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருக்கே தவிர வசனங்களாக இந்த படத்தில் வந்து சூப்பராகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக ஒரு குளிக்கிற சீன் வரும். மஞ்சு வாரியார் வீட்டில் வந்து அவர் ஒரு பக்கம் விஜய் சேதுபதி குளிச்சுட்டு இருப்பார். குளிச்சுட்டு இருக்கும்போது ஒரு டயலாக் வரும். அந்த இடத்துல மஞ்சு வாரியார் அழுதுட்டு ஒரு ஒரு டயலாக் பேசுவாங்க. இன்னைக்கு பல பேருக்கு வந்து பென்ஷனு, இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாதிரி பல விஷயங்கள் கிடைச்சது காரணம் உன்ன மாதிரியான ஒரு போராளி ஏதோ ஒரு இடத்துல போராடி வந்தது விஷயந்தாங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் இப்படி போராடி போராடி உனக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பேசுவாங்க. அதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு விஷயம். அந்த அந்த ஒரு விஷயத்த ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது எதார்த்தம். அதே மாதிரி இந்த இந்த கதையில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், உளவியல் ரீதியாக எப்பவுமே வெற்றிமாறன் கிரே சைடு அதிகமாக எடுப்பார். அதில் வந்து அந்த தமிழ் அவர் வந்து ஒரு கேரக்டராக உள்ள வருவார். ஒருத்தன் ஒதுக்கப்பட்டவன் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே அந்த ஒதுக்கப்பட்டவன் அப்படின்னும் போது அது அலுவலகமாக இருக்கட்டும் சரி, அரசு துறையாக இருக்கட்டும் சரி, ஏதோ ஒரு துறையத்தில் ஒதுக்கப்பட்டவனா அவனை ஒரு மாதிரி கீழமையாக பார்ப்பாங்க இல்லையா? இப்போ அவனுக்கு ஒரு அதிகாரம் கையில் கிடைக்கும் போது அந்த அதிகாரத்தை வச்சு அவன் எப்படி நம்ம முன்னேறலாம், மற்றவங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம எப்படி டாப்புக்கு வரலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவன் சுயநலமாக யோசிக்கிற சில விஷயங்கள், அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து அதுக்காக பேசுகிற அந்த வசனங்கள் எல்லாமே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. சில இடங்களில் அந்த குள்ளநெறி கூட்ட வேலைகள் எல்லாமே வந்து அந்த வசனங்களாக சொல்லும்போது ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. அப்புறம் காதல் காட்சிகள் இருக்கும். மஞ்சு வாரியருக்கு அவங்களுக்கும் நீ கொடுத்தது எதுவுமே வீண் போகாது அப்படின்னு ஒரு டயலாக் இருக்கும். போதும், அந்த ஒரு வார்த்தை போதும். லவ்வுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயத்துக்கு ரொம்ப அழகாக பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு பேசுகிற அந்த வசனங்கள் எல்லாமே வந்து வசனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே சிறப்பு. வசனம்ன்ற ஒரு விஷயத்தில் இந்த படம் உண்மையிலேயே நல்லா எழுதியிருக்காங்க. வசனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வசனம்லாம் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கே அப்படின்ற ஒரு விஷயம் நல்லா இருக்குது. ஆனால் என்னன்னா இது நிறைய வாய்ஸ் ஓவர்லேயே போனதுனால தான் அடுத்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு.
இப்போ இந்த படத்தில் ஜாம்பவான்கள் அதிகம். ஒரு பக்கம் வெற்றிமாறன், இன்னொரு பக்கம் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, இதெல்லாம் தாண்டி இசைஞானி இளையராஜா, இவ்வளோ பேர் இருக்காங்க. சூரியன் இப்போ ரீசெண்டாக நடிப்பில் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இதில் யார் வந்து ரொம்ப டாமினேட்டடாக இருக்காங்க? நம்ம படம் பார்த்துட்டு வரும்போது எந்த ஃபீல் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது?
ஜென்ரலாக விஜய் சேதுபதியோட ஃபீல், ஏன்னா விஜய் சேதுபதி முழுசா த்ரூ அவுட் the film வர்றார், அவரை பற்றின ஒரு கதை தான். பட் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற கேரக்டரை விட இந்த லாஸ்ட் வர அந்த தமிழ் கேரக்டர் தான் வந்து மனசில் வந்து நிற்பார். மற்ற கேரக்டர்லாம் வந்து ஆல்ரெடி நமக்கு எஸ்டாப்ளிஷ்டான கேரக்டர். இந்த கேரக்டர் இந்த இப்போ சேத்தனோட கேரக்டரும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சேத்தன் இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு வில்லனடா இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நீங்கள் அது படம் பார்க்கும்போது தெரியும், ஆஹா இப்படி ஒருத்தனா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஸோ சேத்தனோட அந்த கேரக்டர், இந்த தமிழ்ங்கிற கேரக்டர், இது ரெண்டு கேரக்டருமே பயங்கர போல்டான ஒரு character. Vijay Sethupathi character Vijay Sethupathi super பண்ணிட்டார் அப்படின்னா இதில் ஆக்சுவலாக சூரிக்கு வந்து பெரிய ரோல்லாம் கிடையாது. சூரி வந்து கதை சொல்லி மட்டும்தான், அவங்க அம்மாட்ட கதை சொன்னேன் இது பண்ணேன் அப்படிங்கிறதோட தான் முடியுதே தவிர த்ரூ அவுட் the film வந்து full and full Vijay Sethupathi எப்படி வந்தார் அப்படிங்கிற ஒரு கதை தான். அது மற்றபடி அதில் பெருசாக வேறு எதுவுமே இல்லை.
இப்போ இந்த அனிருத் ச சந்தோஷ் நாராயணன் சொல்லிட்டு இப்படி ஒரு பேட்டர்ன் போயிட்டு இருக்கும்போது இசைஞானி இளையராஜாவுக்கான ரசிகர் பட்டாளம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஒரு கதை எடுத்து அந்த கதைக்குள்ளே இளையராஜாவோட மியூசிக்கை கொண்டு வரணும்னு வெற்றிமாறன் முடிவு பண்ணி கொண்டு வராரு. அந்த லான்ச்லாம் கூட பார்த்தோம் நம்ம, அவரை முக்கியத்துவம் படுத்தி தான் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அது படத்தில் எப்படி எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்கு?
இளையராஜா சாரை பற்றி நம்ம பேசுகிற அளவுக்கு இசைஞானம் நமக்கு கிடையாது. படம் பார்க்கும்போது இளையராஜா சாரோடைய இசை இல்லைன்னா அந்த படம் பெருசாக நிற்காதுங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சுச்சு. ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, ஒளிப்பதிவு, இசை இது ரெண்டையும் நீங்கள் விட்டுருங்க, படத்துடைய கதையை எடுங்க. ஏன்னா இளையராஜா சார் வந்து இந்த கதையை எதுக்கு மட்டும் எடுக்கல, இதற்கு முன்னாடி அவர் நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருந்திருக்காரு. மலையூர் மம்பட்டியான்னு படம் உங்களுக்கு தெரியும். இப்போ பிரசாந்த் நடிச்சல, அவங்க அப்பா நடித்த ஒரு கதை. அந்த கதையே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போராளி மாதிரியான கதை தான். அந்த காலத்தில் அது ஏன் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிச்சு அப்படின்னா, ஒரு ஒரு அடிமையாக வந்து ஒரு அடிமை தொழிலாளிகளாக வச்சுட்டு ஒரு பண்ணையார் எல்லாரையும் கொடுமைப்படுத்துறது, அந்த இதுலேருந்து வந்து அந்த முதலாளித்துவத்துக்கு எதிராக ஒரு குரல் கொடுக்குற ஒரு கேரக்டராக வந்து அதுக்கடுத்து தியாகராஜர் அவரை வந்து ஒரு பெரிய போராளியாக்கி அப்புறம் சுட்டு பிடிக்கிறதுக்கான ஒரு கதையாக தான் அந்த மலையூர் மம்பட்டியான் கதையும் இருக்கும். இப்போது கேப்டன் விஜயகாந்தோடைய கரிமேடு கருவாயன் படத்தை எடுத்துக்கோங்க. லிட்ரலாக அதுவும் அதே மாதிரியான ஒரு கதை தான். ஊருக்காக போராடுற ஒருவனை எல்லாருமே இது பண்ணுறதுனால அந்த கரிமேடு கருவாயன் வந்து ஊருக்கு ஒதுங்கி போவார். அவரை கொலை பண்ணுறதுக்காக நிறைய இது பண்ணி ட்ரை பண்ணுவாங்க. இப்போ அதிலிருந்து அவர் போராடி வெகுண்டெழுகிறாரா என்றங்கிற ஒரு கதை. இந்த மாதிரி எத்தனையோ கதைகள் வந்துருச்சு. இப்போ வெற்றிமாறன் கிட்ட இருந்து நாங்கள் இதே மாதிரியான ஒரு கதையை எதிர்பார்த்தோம்னா கிடையவே கிடையாது, வேற ஒரு கதையை எதிர்பார்க்கணும். இப்போ வெற்றிமாறன் பண்ணி வச்சிருக்க படமும் அதே கதை தான். இது எதுக்கு நம்ம பார்க்கணும்?
படம் நல்லா இல்லைன்றது தான் அப்போ உங்கள் கன்க்ளூஷனா?
அதுதான் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இளையராஜாவுடைய மியூசிக்கும் விஷுவலும் மேக்கிங் பேட்டர்னும் தான் இந்த படத்தை உட்காந்து பார்க்க வைக்கிதுன்னு தான் சொல்ல வரேன். மற்றபடி அவங்க இதுலேருந்து இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, நீங்கள் கதையாக பார்த்தீங்கன்னா இந்த கதை இவ்வளோ தான், இதில் வேற ஒன்றுமே கிடையாது.